துளாராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த துளாராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சுக்கிரன் தான் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் வருகிறது. தான் மூல நூட்களில் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த எட்டாம் வீடுங்கிறத நம்ம பார்த்தோம்னா ஆறாம் வீட்டுக்கு மூணாம் வீடு, குழந்தைக்குத்தான் அந்த சாப்பாட்டினுடைய அருமை, பாலின் அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவ்வளவு நாள் ரொம்பவும் தூள் தூளாக உடைந்து போன, தூள் தூளாக துக்கத்தை அனுபவித்த, பொதுவா எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது சில நேரத்தில் பெண்களால் ஆண்களால் ஏற்ப aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் 29 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு 3 கார் வச்சிருக்கும் பொழுது, 4 கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனால் ஒரு 3 மனைவியோ 4 மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு 25% அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த துளாராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சுக்கிரன் தான் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் வருகிறது. அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் ஆட்சி. அப்போ 8ஆம் வீடு அப்படின்னா அது வந்து நமக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. இந்த 8ஆம் வீட்டுல வந்து நிறைய திடீர் யோகங்கள், ராஜ யோகங்கள், புதையல் போன்ற யோகங்கள் இருப்பதாகத்தான் மூல நூட்களில் வந்து சொல்லப்படுகிறது. இப்போ இந்த 8ஆம் வீடுங்கிறத நம்ம பார்த்தோம்னா 6ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீடு, அப்போ நோய் எதிரி கடனுக்கு அது வெற்றி ஸ்தானமாகவும், 5ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடாகவும், 4ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீடாகவும், 10ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீடாகவும், அதாவது நம்மளுடைய ஜீவனத்துக்கு லாபஸ்தானமாகவும், நம்முடைய 11ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு. சார் ஏதாவது புரியுதா சார்? ஒண்ணுமே புரியலையே சார். லாபஸ்தானத்துக்கு அது ஜீவனஸ்தானமாகவும் வருகிறது. அதாவது இப்ப ஜோதிட ரீதியா 8ஆம் வீட்டில் சில திடீர் ராஜயோகங்கள் ஏற்படும். அதுவும் இங்கு சுபக்கிரகமாக சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்டில் அமர்ந்து 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறது. பார்வை பலம், சுபக்கிரகத்தின் பார்வை 2ஆம் வீட்டுக்கு. அப்போ அந்த தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிறது நமக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாகவும், எப்பொழுதும் கையில் பணம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பாகவும். ஏன்னா இத்தனை நாள் துளாராசி எங்கெல்லாம் அடி வாங்கினாங்க, எங்கெல்லாம் மிதி வாங்கினாங்கிறது அவங்க மேலோட்டமா கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா 8ஆம் இடத்துல அவங்க அஷ்டம குருவுல சிக்கி சின்னா பிணமா சீரழிஞ்சு போய் இப்பதான் ஏதோ பாக்கெட்ல கொஞ்சம் காசு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. 8ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போ மறைந்து விட்டது, இனி கிடைக்காது, அந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியல, அதை தேடி எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இவர்களுக்கு இனி அனுகூலமான விஷயங்களாக கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர இந்த 8ஆம் இடத்தில் சுக்கிரன் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறது. அப்போ சூரியன் வந்து இவங்களுக்கு பகை கிரகம்னு நீங்க கேட்கலாம். ஆனா இவங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியா வருதே. அப்போ லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த லாபம் அப்படிங்கிறது கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. அதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் வந்து சந்திரனின் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது ஜீவனம், தொழில், தொழில் மூலமா லாபம். இப்போ எனக்கு ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னா அந்த லாபம் வந்து ஒரு லாட்டரியில வர்றதுக்கும் என் தொழிலில் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ திடீர் லாபம்ங்கிறது இவங்களுக்கு லாட்ரி மாதிரி ஒரு லக் என்பது ஏற்படக்கூடிய அமைப்பாக வரும். தொழில் மூலமாகவும் இவர்களுக்கு அந்த லாபம் என்பது வரும். பிறகு மிருகசீஷத்தின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணைவர் மூலமாக, மேலும் இவர்களது வார்த்தைகள் மூலமாக, அதாவது இவர்களது வாக்கு மூலமாக இவர்களுக்கு வருமானம், பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் ஆதாயம் என்பது வரும். இதை எப்படி எடுத்துக்கணும்னா, வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னருக்கு வேலை என்பது கிடைக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு அபிவிருத்தி வரல, பாதியில வீடு நின்றுச்சு, கட்டின வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வரல, காம்ப்ளெக்ஸை கட்டி வச்சுட்டேன், கிளீன் பண்ணக்கூடிய காசு இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல டெனன்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. துளாராசிக்கு எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் ஆட்சி என்பது இவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ரொம்பவும் பசியில இருக்கிற குழந்தைக்குத்தான் அந்த சாப்பாட்டினுடைய அருமை, பாலின் அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவ்வளவு நாள் ரொம்பவும் தூள் தூளாக உடைந்து போன, தூள் தூளாக துக்கத்தை அனுபவித்த, துக்கம் தொண்டை வரை வந்து எங்களை அடைத்து விட்டதுன்னு வருத்தப்பட்டக்கூடிய அந்த துளாராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி ஒரு ஜாக்பாட். இதனை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். அஷ்டமத்தில் சுக்கிரன் வரும்பொழுது சில நேரத்துல வந்து வயதில் மூத்த பெண்கள், அதாவது இந்த அத்தை, சித்தி, மாமி போன்ற பெண்கள் ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் கேட்பார்கள்.
நோ அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. பார்க்குறேன், பிறகு முயற்சி பண்ணுறேன், பிறகு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்வது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பொதுவாக 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது சில நேரத்தில் பெண்களால் ஆண்களால் ஏற்படக்கூடிய அவமானம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏற்படாது. ஏன்னா இங்கே சுக்கிரன் ஆட்சியா இருக்கு. இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து சைவ உணவு எடுத்துக்கொள்வது, வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதியில் போய் ஒரு தாமரை மலர் வச்சு அங்கே ஒரு அர்ச்சனையோ தாயாருக்கு ஒரு அன்னதானமோ அபிஷேகமோ செய்து நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்வது என்பது மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.